Praise the Lord. தேவாதி தேவனுடைய உன்னதமான நாமம் மகிமைப்படுவதாக. அவர் வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின சர்வ வல்லமை உள்ள தேவன். அவரால் செய்யக்கூடாத காரியம் ஒன்றுமில்லை என்று பார்க்கிறோம். மனுஷனால் கூடாதவைகள் தேவனால் கூடும். இந்த காலை நேரத்தில் கர்த்தருக்கு நேராக நம்முடைய சிந்தைகளை உயர்த்துவோம். கர்த்தருக்கு நேராக நம்முடைய இருதயத்தை உயர்த்துவோம். நம்முடைய கர்த்தர் பரிசுத்தமுள்ள தேவனாயிருக்கிறார். நாம் தியானிக்கும்படியாக நாகூம் தீர்க்கதரிசியின் புத்தகம் முதல் அதிகாரம் 7வது வசனம். கர்த்தர் நல்லவர், இக்கட்டு நாளிலே அரணான கோட்டை, தம்மை நம்புகிறவர்களை அறிந்திருக்கிறார். கர்த்தர் நல்லவர், இக்கட்டு நாளிலே அரணான கோட்டை, தம்மை நம்புகிறவர்களை அறிந்திருக்கிறார். தேவனாகிய கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையிலே நெருக்கமான சூழ்நிலைகள் வரும்போது, இக்கட்டான சூழ்நிலைகள் வரும்போது அவர் நமக்கு அரணாயிருக்கிறார், கோட்டையாயிருக்கிறார், உயர்ந்த அடைக்கலமாக இருக்கிறார். தம்மை நம்புகிறவர்களை அவர் அறிந்திருக்கிறார். தேவ பிள்ளைகள் இதை மனதில் கொள்ள வேண்டும். யார் யார் கர்த்தர் பேரில் விசுவாசமாக இருக்கிறார்களோ, யார் யார் முழுக்க முழுக்க கர்த்தரை நம்புகிறார்களோ, யார் யார் முழுக்க முழுக்க கர்த்தரை சார்ந்து கொள்ளுகிறார்களோ அவர்களை கர்த்தர் அறிந்திருக்கிறார். தேவன் அறிந்திருக்கிறார். ஆகவே கர்த்தரை நம்புகிறவன் பதறான் என்று வசனம் சொல்லுகிறது. ஆண்டவரை நம்புகிறவர்கள் பதறி போக மாட்டார்கள். ஏனென்றால் அவர்களை கர்த்தர் அறிந்திருக்கிறார். அவர்களுடைய வாஞ்சையை ஆண்டவர் திருப்தியாக்குகிற தேவன். கர்த்தர் அவர்களை நீதியின் பாதையிலே நடத்துகிறவர். கர்த்தர் அவர்களை கைவிடாதவர். கர்த்தர் அவர்கள் நம்பிக்கையாயிருந்து முற்றுமுடிய அவர்களை வழி நடத்துகிற தேவனாய் இருக்கிறார் என்று பார்க்கிறோம். பாருங்கள், இந்த வசனங்களை நாம் பார்க்கும்போது யோவான் சுவிசேஷம் முதல் அதிகாரம் 45 முதல் 49 வசனங்கள் வரை பார்க்கும்போது, பிலிப்பு அவன் நாத்தான்வேலை கண்டு நியாயப்பிரமாணத்திலே மோசேயும் தீர்க்கதரிசிகளும் எழுதியிருக்கிறவரை கண்டோம், அவர் யோசேப்பின் குமாரனும் நாசரேத்தூரானுமாகிய இயேசுவே என்று நாத்தான்வேலுக்கு பிலிப்பு சொன்னான் என்று பார்க்கிறோம். உடனடியாக நாத்தான்வேல் சொல்லுகிறான், நாசரேத்திலிருந்து யாதொரு நன்மை உண்டாகுமோ, உண்டாகக்கூடுமோ? உடனடியாக பிலிப்பு அதற்கு பதிலளித்தான், வந்து பார், வந்து பார் என்று சொன்னான். நாசரேத்திலிருந்து நன்மை உண்டாகுமா உண்டாகாதா என்று நீ வந்து பார் என்று சொல்கிறான். இயேசு நாத்தான்வேலை தம்மிடத்திலே வர கண்டார். அவனை குறித்து இதோ கபடற்ற உத்தம இஸ்ரவேலன் என்று சாட்சி கொடுத்தார். ஃபஸ்ட்டாக நாத்தான்வேலை பார்க்கிறார். பார்த்த மாத்திரத்திலே இதோ கபடற்ற உத்தம இஸ்ரவேலன் என்று ஆண்டவர் நாத்தான்வேலை குறித்து சாட்சி கொடுத்தார்.
அவ்விதமாக இயேசு சாட்சி கொடுத்த உடனே நாத்தான்வேல், நீர் என்னை எப்படி அறிவீர் என்று கேட்கிறார். கர்த்தர் தம்முடையவர்களை, தம்மை நம்புகிறவர்களை அறிந்திருக்கிறார். நீர் என்னை எப்படி அறிவீர் என்று நாத்தான்வேல் கேட்கிறான். இயேசு என்ன சொன்னார் தெரியுமா? பிலிப்பு உன்னை அழைக்கிறதற்கு முன்னே நீ அத்தி மரத்தின் கீழ் இருக்கும்போது உன்னை கண்டேன் என்றார். பிலிப்பு உன்னை அழைக்கிறதற்கு முன்னே நீ அத்தி மரத்தின் கீழ் இருக்கும்போது உன்னை கண்டேன். யூதர்களுக்கு ஒரு பழக்கம் இருந்தது. அத்தி மரத்தின் கீழ் இருந்து அவர்கள் ஆண்டவரை நோக்கி ஜெபிப்பார்கள், அபயமிடுவார்கள், கண்ணீர் விடுவார்கள், ஆண்டவரிடத்தில் கெஞ்சுவார்கள். ஆம், நீ ஜெபித்து கொண்டிருக்கும் போது உன்னை கண்டேன். இந்த காலை நேரத்தில் கூட நீங்கள் தேவ சமூகத்தில் காத்திருக்கும் போது, நீங்கள் தேவ சமூகத்தில் ஜெபிக்கும் போது ஆண்டவர் அதை காண்கிறார். ஆண்டவர் உங்களை அறிகிறார். ஆம், தம்மை நம்புகிறவர்களை அவர் அறிந்திருக்கிறார். அவ்விதமே கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். எங்களை அறிந்திருக்கிற எங்கள் நல்ல ஆண்டவரே, உம்மை நாங்கள் துதிக்கிறோம். எங்கள் உட்காருதலையும் எங்கள் எழுந்திருக்குதலையும் நீர் அறிகிறீர். எங்கள் நினைவுகளை தூரத்தில் இருந்து அறிகிறீர். உமக்கு ஒப்பான ஒரு தெய்வம் இல்லை ஆண்டவரே. நீர் எப்போதும் எங்களோடு இருந்து எங்களை அறிகிறீரப்பா. இந்த காலை நேரத்தில் எங்களை அறிகிற ஆண்டவருக்கு நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். எங்கள் வாழ்நாளெல்லாம் உண்மையை நம்பி உமக்காக ஜீவிக்கக்கூடிய கிருபைகளை தாரும். இந்த நாளிலும் இந்த காலை நேரத்தில் உம்முடைய பிள்ளைகளை விசேஷமாய் ஆசீர்வதி, தெய்வீக நன்மைகளாலும் நிரப்பும், பலப்படுத்த கூட இரும். இயேசு மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.